வாங்க சல்மான் பிரதர். ஓ சிஸ்டர் ஃபாத்திமா, சாப்பிட்டாச்சா? டேடிமா டீ இன்னும் வடிகட்டலடா. Thank you for like Salman. உங்கள் அண்ணனோட ஐடியா அது. சரி ஃபாத்திமா, யாரா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அமைதியாக பார்க்கக்கூடாது. வாட்சிங் three member. I find out. யாருக்கு இந்த பெல்ட்டு? ஏன் கழட்டிட்ட டாம்ஸுக்கு?
அவ கழட்டி விட்டு போயிட்டாளாம்.
சரி விடு. பப்புள் கேட்குறான்னு நினைக்கிறேன். பாப்பா டாம்ஸே கேட்குறாளா?
ம்.
பெல்ட் வேணுமாம்மா?
என்னன்னு ஆ.
ஹாய் ஜெபா, எப்படி இருக்கீங்க? ஹலோ முத்துக்கலை, நல்லா இருக்கீங்களா? Padmanabhan hi. Good night Muthukumar, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் போடாதவங்க போட்டுருங்க. என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? வாங்க ஸ்ரீகுட்டி, welcome brother, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பிரதர். மோகன் thank you brother. இந்த லைவ் வீடியோ ரெண்டு முறை அப்படியே டச் பண்ணுங்க. எங்கப்பா போனேன்? ஓட்டேரி நரி தம்பி வாங்க. உங்களை தான் காணோம்னு நான் கேட்டேன் இன்னைக்கு. டீ டீ டைம் பிரதர் இருக்கார்ல, அவர்கிட்ட கேட்டேன். சாப்பிட்டீங்களா பிரதர்? ஒர்க்லாம் போயிட்டு வந்தீங்களா? சாப்பிடணும் மோகன் பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இருக்கேன், நீங்கள் தான் வர்றதில்ல. முடிஞ்சுப்பா, சாப்பிடணும், லேட் ஆகும். நீங்கள்? ஹாய் ராதா, ஹாய்.
தண்ட சோறு வாங்க brother. Thank you so much. ஆமாம் ஆமாம். டேல மோஸ்ட்லி அண்ணா தான் போடுவாங்க. ரேராக தான் நான் இருப்பேன்.
Evening.
ம் okay.
No problem.
Ah thank you so much brother. Radha Vasanthi sister welcome. Thank you so much brother. ஆமாண்டா தொடப்பக்கட்டை. பிரதர், அந்த ஐடி தான் நேற்று கண்டமேனிக்கு கமெண்ட் பண்ணுச்சு நேற்று நைட்டு. ஹாய் மலர், நீ தான்டா தொடப்பக்கட்டை. நீங்கள் இப்போ ஹாய் சொல்லியிருக்கீங்களா, தீயா வேலை செய்யணும்னு அந்த ஐடி தான். அந்த ஐடி பேட் கமெண்ட் தான். அந்த ஒரு கம்யூனிட்டி ஒருத்தன் போட்டுன்னு இருக்கான் பாருங்க, அந்த கம்யூனிட்டியும் பேடு தான். இதோ ஒருத்தன் வந்துட்டான் அடுத்து. ஏன்னா நாய்ங்களை பேர் முதல்ல ஒழுங்கா வச்சுட்டு.